அனாமிகா சிறப்பு வாய்ந்த ஓவியர். பலவிதமான ஓவியங்களை வரைஞ்சு பெரிய பெரிய இடத்துலலாம் பெரிய பெரிய விருதுகளெல்லாம் வாங்கி குவிச்சிருக்கா. அவளுடைய பெயர் புகழ் பாராட்டு அதுக்கு அடையாளமா கிடைச்ச விருதுகளையெல்லாம் வீட்ல வச்சு அத பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுப்பா. இப்ப கூட அதையே தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அப்போ அனாமிகாவோட அம்மா சுஜாதா அங்க வந்தாங்க. அம்மா அனாமிகா, என்னம்மா நின்னுட்டு இருக்க? உனக்கு மணி ஆகலையா? ஆமாம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு, நான் போய் ரெடி ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா அவ வரைஞ்ச ஓவியத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் அனாமிகா அழகா ரெடியாகி ஆட்டோல உட்காந்து அவளோட பாராட்டு விழாவுக்கு போய்கிட்டு இருந்தா. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அவளை பாராட்ட வந்தவங்களுக்கு மத்தியில சபாநாயகர் அவளுக்கு சால்வ போத்தி கௌரவிச்சாரு. லட்ச ரூபாய் ரொக்கம், பரிசு, சான்றிதழ்கள் கூட வழங்கினாங்க. அதுக்கப்புறமா அனாமிகா மைக்ல எல்லாருக்குமே நன்றி சொன்னா. மறுபடியும் ஆட்டோல போக போகும்போது ரமேஷ் அழகான பூக்கொத்து எடுத்துக்கிட்டு வந்து அனாமிகா கையில கொடுத்தான். பாராட்டுக்களையும் தெரிவிச்சான்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் அனாமிகா.
Thanks. நீங்க?
நான் ஒரு கலா ரசிகன். கலை எந்த ரூபத்துல இருந்தாலும் நான் அதை ரசிப்பேன். உங்க ஓவியம் கூட உங்கள மாதிரியே அழகா இருக்குங்க. இதே மாதிரி உங்க கைகளால நீங்க இன்னும் நிறைய ஓவியங்கள வரையணும்னு நான் மனசார கேட்டுக்கறேங்க.
அப்படின்னு அனாமிகாவோட ரெண்டு கைகளையும் பிடிச்சு குலுக்கிக்கிட்டு இருந்தான். இந்த கலா ரசிகனோட பாராட்டுக்கு ஆடி போயிட்டா அனாமிகா. அவனையே உத்து பாத்துக்கிட்டு இருந்தா.
பை the வே, என் பேரு ரமேஷ்குமார். சொன்னேன்ல கலா ரசிகன்னு. உங்க பெயிண்டிங்க பார்த்ததுக்கு அப்புறம் உங்களோட ஓவியத்துக்கு தீவிர ரசிகன் ஆயிட்டேன்.
அப்படின்னு ரமேஷ் அவன அவன் அறிமுகப்படுத்திக்கிட்டான். ரசிகன்னு சொன்னதும் அனாமிகாவுக்கு சந்தோஷமாயிடுச்சு. ரெண்டு பேரும் ஆட்டோல உட்கார்ந்தாங்க. ஆட்டோ அனாமிகா சொன்ன அட்ரஸுக்கு நேரா போச்சு. ரமேஷ் அவனோட வார்த்தைகளால அனாமிகாவ அலங்கரிச்சுக்கிட்டு இருந்தான். அத கேட்டு அனாமிகா இன்னும் சந்தோஷப்பட்டா. ரெண்டு பேரும் அவங்கவங்க நம்பரை வாங்கிக்கிட்டாங்க. ஆட்டோ சொன்ன இடத்துக்கு வந்துச்சு. அனாமிகா ஆட்டோ விட்டு இறங்கினதும்,
நான் திரும்ப இதே ஆட்டோல தானங்க போப் போறேன். பணத்த நான் கொடுத்துக்கறேன்.
அப்படின்னு சொன்னான். உடனே அனாமிகா சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிட்டா. ரமேஷ் திரும்ப ஆட்டோல போயிட்டு இருந்தான். அன்னையில இருந்து ரெண்டு பேரும் ஃபோன்ல பேசிக்க ஆரம்பிச்சாங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க. ரமேஷ் கேட்டுக்கிட்டதன் பேர்ல அவனுக்கு பிடிச்ச ஒரு பெயிண்டிங்க ரமேஷுக்கு ஃபோன்ல அனுப்பி வச்சா அனாமிகா. அத பார்த்து ஸ்தம்பிச்சு போயிட்டா ரமேஷ். வீக்கெண்ட்ஸ்ல ரெண்டு பேரும் மீட் பண்ற அளவுக்கு வந்தது அவங்களோட நட்பு. ஒரு வருஷம் போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கு நடுவுல காதல் மலர்ந்தது. ஒரு நாள் பார்க்ல அனாமிகாவோட மடியில ரமேஷ் படுத்திருந்தான். அப்போ அனாமிகா கிண்டலா கேட்டா, உன்னை பார்க்க அரவிந்த் சுவாமி மாதிரி இருக்க, அவருக்கு நீ பையனா?
பையனும் இல்ல பொண்ணும் இல்ல. ஆனா அவர விட நான் ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்றது மட்டும் ரொம்ப உறுதி.
ஏன்?
என்ன கேள்வி கேக்குற? உன்ன மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட மனச ஜெயிச்சுட்டேனே.
நீ என்னோட ராஜகுமாரன் அப்படின்னு ரமேஷோட கன்னத்துல முத்தம் கொடுத்தா அனாமிகா. இதுக்கப்புறம் லேட் பண்ணாம அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு ரமேஷ் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சா அனாமிகா. அதுக்குள்ள ஒரு முக்கியமான அசைன்மெண்ட்காக டெல்லிக்கு போறேன்னு மூணு மாசம் வரைக்கும் வரமாட்டேன்னு சொன்னா ரமேஷ். அது சென்சிட்டிவ் அசைன்மெண்ட்ங்கிறதுனால எந்தவித கான்டாக்டும் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொன்னான். அதுக்கு அனாமிகா கூட சரின்னு சொன்னா. இப்படியே நாலஞ்சு மாசம் போச்சு. ஒரு நாள் ரமேஷ் கிட்ட இருந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்தது. அசைன்மெண்ட் முடிஞ்சிடுச்சு, எப்ப வேணாலும் நான் திரும்ப வருவேன்னு இருந்தது. நேரா வீட்டுக்கே வரேன்னு சொல்லியிருந்தான். அத பார்த்து அனாமிகா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவன் வந்த உடனேயே காதல் விஷயத்த அம்மா அப்பா கிட்ட சொல்லலான்னு இருந்தா. டோர் பெல் நிக்காம அடிச்சுக்கிட்டே இருந்தது. வேகமா வந்து கதவை திறந்தா. வாசல்ல இருந்தது ரமேஷ் இல்ல, யாரோ ஒரு சொட்ட. அனாமிகாவை தள்ளிட்டு உள்ள நடந்து வந்தான். ஏய், யார் நீ அப்படின்னு அனாமிகா சொன்னதும் அவன் கையில இருந்த கத்தியை எடுத்து,
வாய திறந்தா தொண்டையில குத்திருவேன். போலீஸ் என்ன தேடிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் நான் இங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்கேன். அமைதியா இருந்தா என் வேலைய பார்த்துட்டு போவேன்.
போலீஸ் உன்னை ஏன் துரத்துறாங்க? நீ யாரையாவது குத்திட்டியா? இல்லனா திருடிட்டியா
பயப்படாத. உன் வீட்டை நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
அப்படின்னு அனாமிகாவ ஒரு நாற்காலியில கட்டி போட்டான்.
இது என்னோட சேஃப்டிக்காக. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. வீட்ல வேற யாராவது இருக்காங்களா?
இல்ல, நான் மட்டும்தான் இருக்கேன்.
குட். தனியா இருக்கேன்னு நீ ஒன்னும் பயப்படாத. நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன்.
அப்படின்னு சொன்னதுல அனாமிகாக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. அந்த திருட்டு பையன் வீடு ஃபுல்லா சுத்தி வந்தான். ஃப்ரிட்ஜ்ல இருந்து bread, butter, jam, cool drinks எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவ எதிர்ல வந்து உட்கார்ந்தான்.
சாரி, எனக்கு பசியா இருக்கு.
அப்படின்னு சொல்லி வேக வேகமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா கூல் ட்ரிங்க்ஸ குடிச்சான்.
நான் குளிக்கணும். எங்க பாத்ரூம் இருக்கு?
அப்படின்னு கேட்டதும் அனாமிகா பாத்ரூம் எங்கன்னு சொன்னான். போய் குளிச்சுட்டு வந்தான். குளிச்சு கிழிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அனாமிகா கிட்ட வந்தான். மணிய பார்த்துட்டு
நான் இங்க வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. போலீஸ்காரங்க இந்நேரத்துக்கு போயிருப்பாங்க. அதனால நான் கிளம்புறேன். Thank you.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன் அங்கிருந்து போகும்போது அந்த வீட்டோட ஒரு மூலையில இருந்த போட்டோவை பார்த்தான். அதுல இருந்த ரமேஷ பார்த்துட்டு
இவன் போட்டோவை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவன் யாரு உங்களுக்கு?
அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியத்தோட கேட்டான் அந்த திருடன். இவரு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு காலத்துல இவன் என்னோட ஃப்ரெண்டு. அவன் பேரு ரமேஷ் குமார். மிகப்பெரிய ஃப்ராடு பையன்.
நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அவர் ஜென்டில்மேன், ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொன்னதும் அந்த ஆளுக்கு சிரிப்பு வந்துருச்சு. அவன் சொன்னதை கேட்டதும் ஒரே ஆச்சரியமா இருந்தது அவளுக்கு.
நானும் அவனும் ஒரு அனாதை ஆசிரமத்துல வளர்ந்தோம். ரெண்டு பேரும் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா தான் படிச்சோம். வயித்து பொழப்புக்காக நான் திருடன் ஆயிட்டேன். ஆனா அவன் புத்திசாலி. எப்படி படிச்சான்னு தெரியல. ஆனா ஹேக்கிங்க கத்துக்கிட்டான், சைபர் கிரைம கத்துக்கிட்டான். ஃப்ராடு வேலை செஞ்சு நிறைய சம்பாரிச்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான்.
நீங்க சொல்றதெல்லாம் நிஜமா?
உண்மைதான். நாலு மாசத்துக்கு முன்னாடி சிட்டில இருக்க ஒரு மிகப்பெரிய பணக்காரரோட அக்கவுண்ட்டை ஹேக் பண்ணி அஞ்சு கோடி அடிச்சான். அது ரமேஷோட வேலை தான் அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவன் நேபாள் போயிட்டான்னு அவனை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க.
அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே போனான். அது எல்லாத்தையும் கேட்டாலும் அந்த வார்த்தைகள் எதுவுமே அவளோட காதுக்குள்ள விழல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் அவள அவிழ்த்து விட்டுட்டான்.
ஜாக்கிரதையா இருங்க, நான் போயிட்டு வரேன். காலிங் பெல் அடிச்சதுன்னா வேகமா ஓடி போய் கதவை திறக்காதீங்க. என்ன மாதிரி திருட்டு பசங்க இங்க அதிகமா இருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன் அங்கிருந்து போயிட்டான். அப்போ வாட்ஸ்அப்ல ரமேஷ் கிட்ட இருந்து மெசேஜ் வந்தது. சில பல காரணத்தினால தன்னால வர முடியல, ஒரு இடத்துல அவன் ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்க மீட் பண்ணலாம்னு சொன்னான். அத படிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே யோசனையில இருந்தா அனாமிகா. அதுக்கப்புறமா லேப்டாப்பை எடுத்து வச்சுக்கிட்டு அதுல ஒரு வெப்சைட்ட ஓபன் பண்ணி சைபர் கிரைம் சைட்டுக்குள்ளார போனா. அதுல ரமேஷோட போட்டோ இருந்தது. பக்கத்துல வாண்டட் இன் சைபர் கிரைம் அப்படின்னு எழுதியிருந்தது. கொஞ்ச நேரம் அதை பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா மனச கல்லாக்கிக்கிட்டு போனை எடுத்து போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா. ரமேஷ் எங்க இருக்கான்னு சொல்லி விட்டுட்டா. போலீஸ் போய் ரமேஷ அரெஸ்ட் பண்ணி ஜெயில்ல போட்டாங்க.